ஆறிரு கடந்தாள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெறுப்பை குறிஞ்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, யானை தன்னனுக்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. அடியேன் சிவபிரதீபா, திருப்புகழ் வகுப்பாசிரியராக இருக்கேன். அப்படி ஆசிரியராக நான் இருக்கேன், திருப்புகழ் எடுக்கிறேங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி இணையதளத்தின் மூலியமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இதில் முதல் காரணமாக இருக்கக்கூடியது என்னுடைய மாணவர்கள் தான், திருப்புகழ் மாணவர்கள். அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்கள் எல்லாரோடைய ஆசை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது நீண்ட நாள் உங்கள் எல்லாருடைய நீண்ட நாள் கோரிக்கை திருப்புகழ் வகுப்பை அப்படி இணையதளத்திலும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது தான். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி இதில் உங்களோட நான் இணைஞ்சிருக்கேன்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்புகழ்னு சொல்லும் போதே மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது உங்கள் எல்லாருக்கும் இருக்கணும். அதுக்காக தான் இந்த வகுப்புகள் தொடர்ந்து நம்ம எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். திருப்புகழை முடிந்தவரை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஐயா கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவருடைய ஆசையும் சரி, என்னுடைய குருநாதராக எனக்கு திருப்புகழ் சொல்லிக் கொடுத்த தேச மங்கையர்கரசி அம்மா அவங்களோட விருப்பமும் கூட. அந்த விருப்பத்தில் நானும் ஒரு சின்ன துருப்பாக இருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் திருப்புகழை எளிமையாக அதோட தத்துவத்தோட அது மாசு குறையாமல் எப்படி அருணகிரிநாதர் சுவாமிகள் பார்த்தாரோ, திருப்புகழை எப்படி அவர் நமக்காக கொடுத்தாரோ, எப்படி பார்த்து கொடுத்தாரோ அதுவும் அப்படியே முழுமையாக முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். திருப்புகழை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அடியனுடைய விருப்பமும் கூட. முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் முருகனுடைய திருவருள் மட்டுமே காரணமாக இருக்கும். சிவாய நம. திருப்புகழ் அப்படின்னு சொல்லும் போது முருகன் வாயிலாக அருணகிரிநாதர் சுவாமி மூலியமாக நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம், பொக்கிஷம்னு தான் சொல்லணும். அது பொக்கிஷம்னு சொல்கிறதுனால பெட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கலாமா? இன்றைக்கி தங்க நகைகள் இல்லை மற்ற ஏதோ சம்திங் ஏதோ நமக்கு ரொம்ப விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப அழகாக பாதுகாப்பாக ஒரு பெட்டியில் வச்சு பூட்டி வைக்கிறோம். அதே போல் திருப்புகழையும் பூட்டி வச்சிடலாமா? அப்படி கிடையாது. திருப்புகழ் பொக்கிஷந்தான், கண்டிப்பாக அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களும் நம்மளுக்கு மந்திர எழுத்துக்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திர எழுத்துக்கள் நம்மளை என்ன செஞ்சிடும்? இந்த மந்திர எழுத்துக்கள் முதலையாக நம்மளுடைய வினை பயனை கண்டிப்பாக முழுமையாக அளிக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. திருப்புகழ் நம்மளுடைய வினை பயனை அளிக்க வல்லது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுக்காக தான் திருப்புகழ் தொடர்ந்து வகுப்புகளை எல்லாரும் வாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க, அதை அனுபவிக்கணும், அதை உணரணும், சுவாமியை நோக்கி நம்ம எல்லாரும் போகணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ந்து இந்த வகுப்பில் எல்லாரும் தொடர்ந்து இணைந்து வாருங்கள் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் திருப்பவும் நான் கூப்பிட்டுக்கிறேன். சிவாய நம.
திருப்புகழ் அழகுன்னு சொல்லலாம். சொல்லும் போது சந்தோஷமாக இருக்குல்ல? திருப்புகழ் அழகுனா யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? அப்போது திருப்புகழ்னு சொன்னாலே அது அழகு கூட மேலானதுன்னு சொல்லலாம். ஔஷதம்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல நிறைய சித்தர்மார்களும் கிட்டத்தட்ட வள்ளிமலை சுவாமிகள் சொல்லி அதை ஔஷதமாகவே பயன்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மருந்து, ஔஷதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம், சரியா? அது நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடி, நம்ம உடல் நோயும் தீர்க்கும். அது இல்லாமல் நம்மளோட இன்டர்னல் பாடின்னு சொல்லக்கூடிய நம்ம சூக்ஷ்ம தேகத்தையும் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நம்ம சுத்தப்படுத்தும் அப்படின்னா அது மிகையாகாது. ரெண்டுக்குமே இதுவே மருந்தாக இருக்குது. இதை எத்தனையோ பேர் பயன்படுத்தியும் இருக்காங்க. கண்டிப்பாக அது ஔஷதம் தான், அதில் மாற்றம் இல்லை. முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? திருப்புகழ் நெருப்புன்னு பார்த்தோம். உதாரணம் பார்க்கலாமா? ஏன் அது நெருப்புன்னு நம்ம சொல்கிறோம்? அது தொடும்போது நெருப்புன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இல்லையா? சுடுமே, அது வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கே. ஆனால் அந்த வெப்பம் தான் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்க வினை பயனை அழிக்கும். அந்த நெருப்பில் எதை போட்டாலும் என்னாகும்? அது தன்னதாக ஆக்கி கொள்கிறது இல்லையா? அந்த தன்மை நெருப்புக்கு மாத்திரம்தான் இருக்குது. அதனால தான் நம்ம வினை பயனை என்ன பண்ணுதான், அந்த நெருப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்குது. அதில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய தகுதின்றது திருப்புகழுடைய எழுத்துக்களுக்கு கண்டிப்பாக ஒன்று, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ இதுக்கு உதாரணம் பார்க்கலாமா? நமக்கு ஒரு சின்ன ரூம் இருக்குன்னு வைங்க, ஒரு சின்ன அறை. அந்த அறை நிறைய இருட்டு, கும் இருட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நல்ல இருட்டு, அதில் இருக்கிற பொருள்கள் கூட எது எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு நல்ல இருட்டு இருக்குது. இப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன அகல், ஒரே ஒரு அகல் மாத்திரம் நான் ஏற்றி வைக்கிறேன்னு வைங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்வீங்க? அந்த ரூமில், அந்த அறையில் வெளிச்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்வீங்களா, இல்லை இருட்டாக தான் இருக்குன்னு சொல்வீங்களா? கண்டிப்பாக என்ன சொல்லுவோம்? வெளிச்சம் குறைவாக இருக்குன்னு சொல்லுவோம். அதில் இருக்கிற வெளிச்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோமே தவிர, ஆனால் இருட்டாக இருக்குது அப்படின்ற வார்த்தை அங்கே வராது. அந்த ஒரு தீபத்தின் வழி யோசிச்சு பாருங்க, எத்தனை தீபத்தை அந்த அறை முழுக்க உங்களால் ஏற்றி வைத்து அந்த முழு அறையும் பிரகாசமாக நம்மளால் கொண்டு வந்து வைக்க முடியும்ட்டுன்னு. அப்படி ஏற்றி வைக்கக்கூடிய அந்த சின்ன விளக்கு தான் இன்னைக்கு திருப்புகழாக இருக்குது. கண்டிப்பாக அந்த சின்ன தீபத்தை ஏற்றி வைக்கிறதுக்கு தான் நானும் முயற்சி பண்ணுறேன். அந்த தீபத்தின் வழி உங்களால் எத்தனை தீபங்களை ஏற்றி வைக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பிரகாசத்தை நம்ம வாழ்க்கையில் அது கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாரும் நிறைய நேரம் பார்த்த ஒரு விஷயந்தான், எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தையும் கூட, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை நமக்கு கொடுக்க வல்லது திருமுறைகளாகட்டும் திருப்புகழாகட்டும் எதுவாக இருந்தாலும். அதை தான் நமக்கு திருப்ப திருப்ப எல்லா பெரியோர்களும் எல்லா சான்றோர்களும் நமக்கு சொல்கிற விஷயங்கள் அதுதான். நமக்கு அந்த அஞ்ஞானங்கிறது போக்கி மெய்ஞானம்ன்றது கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதான் திருப்ப திருப்ப சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? நம்ம எளிமையாக அதையும் புரிஞ்சுக்கலாமா? இன்னைக்கு கோயிலுக்கு எல்லாரும் போகிற நம்ம தான். கோயிலுக்கு போகும்போது என்ன பார்க்குறோம்? அபிஷேகம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம நடக்குது, நம்ம அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க? அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க? இடையில ஒரு திரையை போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க இல்லையா? அப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு மகா தீபம் நமக்கு காமிக்கப்படும் போது தான் அந்த திரையன்றது விளக்கப்படுது. எதுக்காக? எதனுடைய வெளிப்பாடு அது?
இந்த அஞ்ஞானம் எனக்குள்ளே இருக்கக்கூடிய இருளுன்றதை நீக்கி அந்த ஒளியின் வழியாக நான் சுவாமியை தரிசனம் பண்ணும் போது அந்த ஞானம்ன்றது, நான் எதுக்காக வந்திருக்கேன், இந்த ஆத்ம அறிவு, நான் எதுக்காக மனிதனாக பிறக்கப்பட்டிருக்கேன், எனக்கு ஏன் மனிதனாக ஒரு பிறப்பு இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கணும், இறைவன் எனக்கு ஏன் கொடுத்துருக்கார், என்னோட பெற்றோர்கள், இந்த பெற்றோருக்கு நான் ஏன் இப்படி மகளாகவோ மகனாகவோ நான் ஏன் பிறந்திருக்கணும், நான் ஏன் இப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை எனக்கே இது மாதிரி ஒரு குழந்தைகள் பிறக்கணும், இப்படி இருக்கக்கூடிய எத்தனையோ கேள்விகளுக்கு இன்னைக்கு நம்மக்கிட்ட பதில் கிடையாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் பதிலாக என்னவா இருக்கும்னா, நான் ஏன் வந்திருக்கேன், நான் ஏன் மனிதனாக பிறக்கப்பட்டிருக்கேன், 84 லட்சம் யோனி பிறவிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா? இத்தனை பிறவிகள் இந்த உலகத்தில் இருக்குங்கும் போது எனக்கு இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஒரு மனித பிறவியை சுவாமி கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ஏன்றதை நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல. அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தானே இன்னொரு பிறப்பு எடுக்காமல் நான் இருக்க முடியும் இல்லையா? அப்போ நான் இன்னொரு பிறப்பு எடுக்காத வழிக்கு மரணமில்லாத பெருவாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் போய் சேரணும் அப்படின்னா முக்தின்ற ஒரு விஷயம், வீடு பேருன்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும். அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப துணையாக நமக்கு கூட வரப்போகிறது அருணகிரிநாதரும் அவர் எழுதி கொடுத்த நம்மளுடைய திருப்புகழும் தான். இதுக்கு உற்ற துணையாக கண்டிப்பாக சுவாமியும் இருப்பார். நிறைவாக ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். மாதா பிதா குரு தெய்வம், இந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி கேட்ட வார்த்தைகளாக இருக்கும் இல்லையா? திருப்பி திருப்பி நம்ம சொல்கிற வார்த்தைகளாக இருக்கும். நம்ம என்ன அதில் புரிஞ்சுக்கிறோம்? மாதாவை ஃபஸ்ட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நமக்கு தெய்வம்ங்கிறது நாலாவதாக சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நமக்கு முழு முழு பெரிய தெய்வமாக, கண்ணுக்கு முன்னாடி பெரிய தெரியக்கூடிய தெய்வமாக யார் இருக்கிறான்னா நம்மளுடைய தாய் தான். அதுக்கப்புறமா நம்மளுடைய தந்தை, அதுக்கப்புறமா நம்மளுடைய குருநாதர், அதுக்கப்புறமா தான் தெய்வம் அப்படின்னு தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அதுக்கான பொருளாக நமக்கு அது கொடுக்கப்படவே இல்லை. சரியா? ஒரு தாய் அவள் தான் நம்மளை சுமக்கிறா. இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது தாயாக தான் இருக்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த தாய் அவளால் தான் ஒரு முழுமையான ஒரு தேகத்தோட, எந்த குறைபாடும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு ஞானத்தோட ஒரு அறிவோட பிறக்கக்கூடிய எந்த குறைபாடும் இல்லாத ஒரு குழந்தையாக இந்த பூமிக்கு நமக்கு சுவாமி நம்மளை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆனால் யோசிச்சு பாருங்க, அந்த தாய் தான் தந்தையை அடையாளப்படுத்துகிறாள். அது சரிதானே? ஒரு தாய் தான் சொல்லணும் இவர் தான் உன்னுடைய தந்தைன்னு, இல்லைன்னா நமக்கு தெரியாதே. அப்போ அந்த தாய்க்கு தான் தெரியும் இந்த குழந்தை பிறப்பதற்கு காரணமாக, இந்த உலகத்தில் இந்த பூலோகத்துல ஜனிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த தந்தை யாருன்ற அடையாளப்படுத்துறது யாரு, இங்க வரத்துக்கு காரணமாக இருந்தது யாருன்னு அடையாளப்படுத்துறது யாருன்னா அது தாயாக தான் இருக்கிறாள். சரியா? அப்போ அந்த தாய் தான் ஒரு தந்தையை அடையாளப்படுத்துகிறாள். அந்த தந்தை என்ன பண்றார்? தன்னுடைய ஞானம் கொண்டு, நமக்கு பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தாயில் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை. ஏன்னா ஒரு தந்தைக்கு தெரியுமா, எனக்கு கிடைச்சதை விட நல்ல ஞானத்தோட நல்ல அறிவோட என்னோட குழந்தை இருக்கணும். எனக்கு கிடைச்சதை தாண்டி இன்னைக்கு நம்மளும் அப்படித்தான் ஆசைப்படுறோம். இன்னைக்கு எனக்கு என்னை விட என் பிள்ளை நல்லா இருக்கணும், என்னை விட நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. இது ஒரு தந்தைக்கு இன்னும் ஆழமாக இருக்குமா? அப்போ அந்த தந்தை என்ன பண்றாரா, என்னை விட எனக்கு கிடைச்ச அறிவை விட, எனக்கு கிடைத்த ஞானத்தை விட என்னோட குழந்தைக்கு இன்னும் நிறைய கிடைக்கணும், இன்னும் நிறைய அவன் தெரிஞ்சுக்கணும், இன்னும் அந்த ஆத்ம ஞானத்தை நோக்கி அவன் போகணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுவாராம், ஒரு சிறந்த குருவை அவர் தேட ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு சிறந்த குருவை அடையாளப்படுத்தி கொண்டு போய் நம்மளை சேர்க்கிற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா நம்மளோட தந்தைக்கு இருக்கு. அப்போது தாய் தான் தந்தையை அடையாளப்படுத்துகிறா. அந்த தந்தை தான் ஒரு குருவை, ஒரு ஞான குருவை நமக்கு அடையாளப்படுத்துகிறார். ஒரு ஆன்மாவுக்குன்னு புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஒரு ஆன்மாவுக்கு அடையாளப்படுத்துறது யாரு? தந்தை தான். குருக்கிட்ட கொண்டு போய் நம்மளை விட்டாச்சு. இப்போ அந்த குருவால் மாத்திரம்தான் அதுக்கப்புறம் சொல்லப்பட்ட அந்த தெய்வத்திட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழின்றது அவருக்கு மட்டுமே தெரியும். ஒரு குருவின்றி ஒரு தெய்வத்தை அடைவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு குரு மூலியமாக மாத்திரம்தான் இன்னைக்கு போய் நம்ம சுவாமியை ரீச் பண்ண முடியுமே தவிர அவங்க இல்லாமல் நம்ம போய் சேர்றதுக்கு வழி இருக்கான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்குது, எத்தனையோ வரலாற்று சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்காங்க, எத்தனையோ குருமார்களும் இருக்காங்க, எத்தனையோ சித்தர் வழி கதைகளும் நமக்கு இருக்குது. இது வர வர அடுத்தடுத்த கிளாஸஸில் அடுத்த அடுத்த வகுப்புகளையும் சரிதான் நம்ம தொடர்ந்து இது எல்லாத்தையும் சிந்திக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா அருணகிரிநாதர் பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், திருப்புகழை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப எளிமையாக சின்ன சின்ன பகுதிகளாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டே வரலாம். தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருக்கணும் அப்படின்றத உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். எப்படி இந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்றதுக்கு மேலோட்டமாக ஒரு கருத்து இருந்துச்சு, அப்படி தானே பார்த்தோம் இப்போ நம்ம. அப்புறம் தத்துவமாக பார்க்கும்போது அதுக்கு ஒரு பொருள் கிடைக்குது. இப்படி தான் திருப்புகழுமே, திருப்புகழ் மாத்திரம் இல்லை, திருமுறையுமே இப்படி தான் இருக்கும். மேலோட்டமாக படித்து பார்க்கும்போது அதுக்கு ஒரு அர்த்தம் வரும். அது ஒரு தத்துவமாக அதை யார் நமக்கு கொடுத்தாங்களோ அவங்களோட கண் கொண்டு அந்த புத்தகத்தை பார்க்குறோம், அவங்களோட கண் கொண்டு அந்த எழுத்துக்களை படிக்கிறோங்கும் போது தான் அவங்க என்ன சொல்கிறதுக்காக இதை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்றது நமக்கு புரிய வரும். இது எல்லாமே கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கணும். கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை அனுபவித்து பார்க்கும்போது அதோட ரசனை என்னன்னு தெரியும். அதை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் திரும்பவும் திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வகுப்பில் என் கூட இணைஞ்சு எத்தனை வகுப்புகள் இருக்கோ அத்தனை வகுப்புகளிலும் நீங்களும் என் கூட தொடர்ந்து பயணிக்கணும்னு வேண்டிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.